ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு siragadikka aasai நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து மீனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பார்லர் அம்மாட்ட வந்து சிட்டிக்கிட்ட வட்டி வாங்கினதை பற்றி கேட்டியா இல்லைன்னு சொல்லியிருக்குமே அப்படின்னாங்க. இல்லை அப்படிலாம் அவங்க எதுவும் சொல்லலை, அதுக்கு கூட அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணல. ஆனால் வந்து அந்த என் தம்பி பற்றி வீடியோ ரிலீஸ் பண்ணதே சிட்டி தான் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு ஒரு மாதிரி வேர்த்துடுச்சு. ஸ்ருதி கூட கேட்டாங்க, ஏன் உங்களுக்கு திடீர்னு இப்படி வேர்க்குதுன்னு சொல்லிட்டு, இல்லை கிச்சனில் நின்னதால அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், ஊர் உலகமே மழை பெஞ்சு குளு குளுன்னு இருக்குது, இந்த அம்மாவுக்கு மட்டும் வேர்க்குது, அதில் ஏதோ விஷயம் இருக்குது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அவங்க என் ஃப்ரெண்டு அன்னைக்கே வந்து எரேஸ் பண்ணிட்டா, என் ஃபோனில் மட்டும்தான் இருந்தது. கரெக்டாக என் ஃபோன் எப்படி அவன் கைக்கு போச்சு, இது எனக்கு டவுட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல, நம் நம்ம யூகத்துலலாம் எதுவும் சொல்ல முடியாது, இதை பற்றி என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த அலசி ஆராய்ஞ்சு ரோகிணி இதுலேயும் மாட்டினாங்கன்னா, விஜயா எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணதில்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து பயங்கரமாக அவங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கும். ஏன்னா முத்தோட ஃபோனை திருடி சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்த சீனில் வந்து அந்த ஆர்டிஸ்டோட வீட்டுக்கு போகிறாங்க முத்து மீனாவும். அந்த பணத்தை எடுத்துகிட்டு வரணுன்னு பற்றி விசாரிக்கிறதுக்கு மெதுவாக வந்து நான் உங்கள் ஃபேனு, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் உட்கார வச்சு பேசுகிறாங்க. எந்த சீரியல் ஆர்டிஸ்ட் வீட்டில் வந்து திடீர்னு ஒருத்தவங்க உள்ளே போனோடனே வாங்க உட்காருங்க காஃபி கொடுங்க பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் நாடகத்தில் மட்டும்தான் நடக்குது. அவர்கிட்ட அப்படியே மெல்லமாக பேசிட்டு இந்த மாதிரி நான் உங்களை அந்த பீச் ஹவுஸ் வீட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஆர்டிஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை பார்க்க போனேன், படம் எடுக்கிறேன் அது சொல்லிட்டு தான் நம்மளும் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு போனால் கடைசியில் ஒரு ஃப்ராடாக இருக்கான், அது அவன் வீடே கிடையாது, அந்த வீடை விற்கிறதுக்கு ஆள் பிடிச்சி கொடுங்கன்னு என்ன கேட்டான். அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட கான்டாக்ட் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், அந்த வீட்டை நேரம் யாருக்கு ஏமாத்தி தான் தெரியலன்னு சொல்லுவோம், எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்படியா, ஐயோ உங்கள் அண்ணன் அவ உங்கள் அண்ணன் அவ்வளோ பெரிய முட்டாளா அப்படின்னு கேட்கவும், ரொம்ப படிச்சிருக்கான் சார், இப்படி போய் ஏமாந்துட்டான் சொல்கிறாங்க. படித்தவங்க தான் அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த டைம் உங்களுக்கு அவங்கள பற்றி வேறு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கவும், அவன் ஊர் ஏற்காடுன்னு சொல்லியிருக்கான், அதை பற்றி அவனுக்கு எனக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறேன். சரி சார், ஏதாவது தெரிஞ்சால் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு முத்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சிந்தாமணி வராங்க. சார் ஆர்டர் கேட்டேனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள பார்த்தோன்னே ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. சரிம்மா, நான் அந்த மண்டபத்துலேயும் கேட்டேன், நீங்கள் தான் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க, நீ இந்த மண்டபம் டெக்கரேஷன்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இவங்களும் என்கிட்ட ஆர்டர் கேட்டாங்க, இந்த வெளியில் welcome board பண்ணுறது, வீட்டை டெக்கரேஷன் பண்ணுறது, கார் டெக்கரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் நான் இவங்களுக்கு கொடுத்துறேன்னு சொன்னாங்க. அது ஏன் சார் ஒரே ஆளாக என்கிட்டயே கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லவும், ஏம்மா நீங்கள் மட்டுமா சாப்பிட்ணும், எல்லாரும் தானே சாப்பிட்ணும், எல்லாருக்கும் வயிறு இருக்குல்ல, அவங்களுக்கு சின்ன ஆர்டர் தானே கொடுக்குறேன்னு சொன்னேன், இஷ்டம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைனா வேணாம் சொல்லவும், சரி சார் நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அட்வான்ஸ் வாங்கிட்டு போங்கன்னு, வேணாம் நான் பண்ணிட்டு வாங்கிக்கிறேன் சொல்லிடுறாங்க. மீனாவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார், எங்களை நம்பி ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, நல்லபடியாக பண்ணித்தரோம்னு சொல்கிறாங்க. அவங்களும் எனக்கு அட்வான்ஸ் வேணாம் சார், நான் பண்ணிட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வெளில வந்தோடனே சிந்தாமணி வந்து மிரட்டுறாங்க, இந்த மாதிரி என்கிட்ட ஆர்டர் போகிற இடத்துலலாம் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிந்தாமணியை வந்து நோஸ் கட் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே நம்ம விஜயா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்டி எங்கேயாவது போனால் சமைச்சு வச்சுட்டு போக மாட்டியா, எனக்கு வேறு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இருந்துக்கிட்டு அதுக்கு முன்னாடி நான் ஏதாவது செஞ்சு கொடுக்கவா அப்படின்னு கேட்டோன்னே மனோஜும் ஒரு விஜயா ஷாக் ஆகிடுறாங்க. உனக்கு தான் பசிக்குதுங்கிறல்ல, அவங்க செஞ்சு தரேன் சொன்னா ஏன் வேணாங்கிற அப்படிங்கும். நீங்கள் அவன் சமையலை சாப்பிட்டதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. மீனா வந்து தோளில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கிச்சன்லேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. பாரு உள்ளே போய் பார்த்தா தானே தெரியும் சமைச்சிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாம சார் திட்டுறாரு. நாங்கள் ஒன்றும் வெட்டியாக ஊர் சுற்றிட்டு வரல, இவன் பணத்தை ஏமாந்தானே அது விஷயமா தான் விசாரிக்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவன் ஊர் ஏற்காடுன்னு மட்டும் சொன்னாங்க, அது மட்டும் தான் தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த ஃபோட்டோ இருந்தாலாவது ஏதாவது விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க அட்வான்ஸ் கோயிலில் வச்சு தானங்க கொடுத்தாங்க, அங்கே சிசிடிவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்னாங்க. நான் வேணால் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. எதுக்காக ரோஹிணி வேணாம் சொன்னாங்கன்னு நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.